ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டில் ஒரு பேட்டர்ன் பார்க்க போகிறோம். அதே மாதிரி டெய்லி சார்ட்டு பிரகாரம் ரெண்டு ரெண்டு பேட்டர்ன் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேட்டர்ன். இதில் வந்து ஃபஸ்ட்டில் வந்து வீக்லி சார்ட்டில் பார்த்துருவோம். வீக்லி சார்ட்டில் இப்போ ஒரு நம்பர் நிறுத்துனான்னா வச்சுக்கோங்களேன், சிங்கிள் நம்பர் நிறுத்தினா அடுத்தது டபுள்ஸ் எடுத்துகிட்டு வரணும். பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி எட்டு ஏ போர்டு ஜீரோ நிறுத்தியிருப்பான். அதே மாதிரி இந்த நாற்பத்தெட்டு அடுத்த வாரம் வரணும். கரெக்டாக நாற்பத்தெட்டு வந்திருக்கும். ஸோ இதை வச்சு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழை நிறுத்தினதுனால ஏழ்நூற்றி இருபத்தி ஏழு ஏழு நிறுத்தினதுனால இந்த இருபத்தி ஏழு இங்கே வரும்னு சொல்லி கொடுத்துருந்தேன். ஆனால் அறுபத்தாறுன்னு கொண்டு வந்துட்டான். வரலினா அதுக்கு அடுத்த வாரம் வரணும். ஸோ அது பார்த்திங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னாவே பிசி இருபத்தி ஏழு வச்சுருப்பான். ஏ போர்டு ரெண்டோ ஏழோ வரணும். ஸோ ஒரு நாள் முன்னாடியே வந்ததுனால இது நல்ல ஒரு பேட்டர்ன் கொடுக்கலான்னு நினச்சிருந்தேன். ஆனால் மொதல் நாளே வரணும் நான் எதிர்பார்க்கல, ஒரு நாள் முன்னாடியே வந்துருச்சு. சரிங்களா? இப்போ அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஒன்பதுக்கு நாலு பவர் வச்சுட்டா ஆல் போர்டு இந்த இருபத்தி ஏழு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அடுத்த வாரம் வரணும். அந்த இருபத்தி ஏழை உள்ளே கொண்டு போயிட்டான். ஸோ அந்த ரெண்டும் ஏழும் உள்ளே வந்திருக்கும். இங்கே கூட பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு பவர் வச்சாலும் அந்த பேட்டர்னில் தான் வருது. ஒரு எழுவத்தொன்று ஏபியில் வந்து எழுவத்தொம்போது அப்படி தான் வந்திருக்கும். எழுநூற்றி தொண்ணூத்தாறு சி போர்டு ஆறு ஆறு ஒன்றை வச்சா அது சேம் ஒரே நம்பர் தான். ஆறு நிறுத்தினாலும் சரி, ஆறுக்கு பவர் வச்சாலும் சரி, இந்த ஏபியில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பவர் வைக்கணும், நல்லா ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரணும். கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்திருப்போம். ஸோ போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ எண்பதுன்னு அடிச்சிருப்போம். ஓகேங்களா? ஜீரோ எண்பதுக்கு ஜீரோ நிறுத்தினா இந்த எண்பது வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் வந்திருக்கணும். ஆனால் அந்த எண்பது உள் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ஃபுல் பவர் வச்சு வச்சுக்கிட்டான்னு சொல்லலாம், இல்லது ஒரு நம்பர் பவர் வச்சு உள்ளே கொண்டு போய் வச்சுட்டான்னு சொல்லலாம். ஒருவேளை இதை பவர் வச்சு அடுத்த வாரம் வெளியே எடுத்துகிட்டு வரணும். அதாவது எண்பதுக்கு ஃபுல் பவர் முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சுக்கு ஃபுல் பவர் வைக்கணும், இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக முப்பத்தஞ்சு அடுத்த வாரம் வரணும். அதை வந்து இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் பெண்டிங்கில், அதாவது ஜீரோ எண்பதுக்கு ஜீரோ நிறுத்திட்டா இந்த எண்பது வந்து ஆல் போர்டு இன்றைக்கி வரத்துக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. சிம்பிளாக ஆல் போர்டு கொண்டு வரத்துக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா பிசியில் பாருங்கள், ஜீரோ எட்டு ரெண்டு ரிசல்ட் தள்ளி ஜீரோ எட்டு எண்பது, மறுபடியும் ரெண்டு ரிசல்ட் தள்ளி ஜீரோ எட்டு எண்பதுன்னு இன்றைக்கி வரணும். ஜீரோ எட்டு எண்பது ஆல் போர்டுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஏபிசியில். சரிங்களா? இது ஒரு பேட்டர்ன். அடுத்தது பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு இன்றைக்கி வந்து ஏற்கனவே வந்த நம்பரை வச்சு தான் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஏபி ஜீரோ நாலு ஏசி ஜீரோ நாலு, ஏபி ஜீரோ நாலு ஏசி ஜீரோ நாலுனா அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பிசி ஜீரோ நாலு வரணும். ஆனால் கரெக்டாக ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் கேப் விட்டு பிசி பாருங்கள் ஜீரோ நாலு வந்திருக்கும். அதாவது ஏபி ஜீரோ நாலு ஏசி ஜீரோ நாலு, அடுத்தது பிசி ஜீரோ நாலு வரணும் வந்திருக்கும். ரெண்டு நாள், இதுக்கு வந்து ரெண்டு நாள் கேப்பு. அதே மாதிரி ஏபி முப்பத்தொன்று ஏசி முப்பத்தொன்றுனா அடுத்தது பிசியில் முப்பத்தி ஒன்று வரணும். ஆனால் ஒரு நாள் தள்ளி பாருங்கள், ஒன்றும் மூணும் வந்திருக்கும். ஏபி முப்பத்தொன்று ஏசி முப்பத்தொன்று, அடுத்த நாள் பிசி மூ முப்பத்தி ஒன்று வரணும், இல்லை பதிமூணு வரணுங்களா? ஆனால் பாருங்கள் அடுத்த நாள் ஒரு நாள் தள்ளி மூணும் ஒன்றும் மூணும் வந்திருக்கும். அதே மாதிரி டபுள்ஸ் வரக்குள்ள இதே கான்செப்டில் தான் வருது பாருங்கள். பிசி நாற்பத்தொன்று ஏசி நாற்பத்தொன்று, அடுத்தது ஏபி நாற்பத்தொன்று வரணும். பிசி நாற்பத்தொன்று ஏசி நாற்பத்தொன்று, அடுத்தது ஏபி நாற்பத்தொன்று வரணும். ஆனால் பாருங்கள் ஒன்று நாளும் ஒரு நாள் தள்ளி வந்திருக்கும். அதாவது அந்த ஒன்று நாளும் ஒரு நாள் தள்ளி வந்திருக்கும். ஸோ இப்போ இதே கான்செப்ட் தான், சரிங்களா? இப்போ பிசி இருபத்தி ஏழு ஏசி இருபத்தேழு ஏபி ஒரு இருபத்தி ஏழு இன்றைக்கி வரணும், ஓகேங்களா? ரெண்டு ஏழு வரணும். மூணு நாள் கேப் போட்டதுனால அது இருபத்தி ஏழு ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏபி ஒரு இருபத்தேழு ஆல் போர்டு கூட இருபத்தி ஏழு வரலாம். இது ஒரு கான்செப்ட்டு. அப்படி இல்லைனால் இதுக்கு கணக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதாவது பிசி பத்தொம்பது ஏசி பத்தொம்போதுனா ஏபி பத்தொம்போது வரணும். ஆனால் பதினாலுன்னு பவரில் கொண்டு வந்துட்டான். அதனால் இன்றைக்கி என்ன பண்ண வாய்ப்பு இருக்குன்னா மறுபடியும் பத்தொம்போது ஆல் போர்டுக்கு பத்தொம்போது வரலாம். ஸோ ஒன்று ஒம்பது வரணும், பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று. இதுதான் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நம்பரு ஏபிசியில் வர வாய்ப்பு இருக்குது. மெயினாக பிசிக்கு தான் பத்தொம்போது வரலாம். ஏன்னா ஏபியில் நேற்று பத்தொம்போது வந்திருக்கணும், வரல. அதை வந்து பத்தொம்போது பதினாலு மறுபடியும் பவர் வச்சு பத்தொம்போது வைக்கலாம், இல்லைன்னா அறுபத்தி நாலு இந்த மாதிரி கொண்டு வரலாம். ஏன்னா அங்கே பாருங்கள், ஒரு பதினாலு ரெண்டு நாள் தள்ளி ஒரு நம்பர் பவர் வச்சு நாற்பத்தாறு, நாற்பத்தி ஒன்றுக்கு நாற்பத்தாறு, மறுபடியும் இந்த நம்பரை அப்படியே திருப்பி வைக்கலாம் அறுபத்தி நாலுன்னு. ஸோ அதுலேயும் கணக்கு வருது. அதே மாதிரி நூற்றி பத்து நூற்றி நாற்பது, நூற்றி பத்து வந்த ரிசல்ட்டு நூற்றி நாற்பது. ஸோ இப்படி இருக்கக்குள்ள இங்கே பக்கத்தில் உள்ள நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுன்னு இருக்குது. இதில் வந்து ரெண்டு நம்பர் வரணும். இதுலேயும் ஒன்பதும் அஞ்சும் இருக்குது, சரிங்களா? சரி, ஒன்பதும் ஒன்றும் இருக்குது. அப்போ இன்றைக்கி கேமில் வந்து தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது இந்த மாதிரி கேமில் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது.
ஏபிபிசிஎஸ்சிக்கு எண்பது ஜீரோ எட்டு பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ஏழு, பி போர்டு ஒன்று, சி போர்டு ஒன்பது வர வாய்ப்பு இருக்குது. போர்டு கணக்கு பிரகாரம் பார்த்தா நான் அறுபத்தி நாலு சொன்னேன் பார்த்தீங்களா, அது பிசியில் தான் அப்படி வந்தால் வரணும். அது த்ரீ டிஜிட்டில் வைக்கக்குள்ள நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கான த்ரீ டிஜிட் கணக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ பத்தொம்போது ஜீரோ அறுபத்தி நாலு ஐநூற்றி அறுபத்தொம்போது தொள்ளாயிரத்தி பதினாலு தொள்ளாயிரத்தி எண்பது. இதுதான் வந்தால் என்னோடய கணிப்புக்கு வர வாய்ப்பு இருக்குது. பிசிக்கு வந்து பத்தொம்போது ஃபுல் பவர் பதினா அறுபத்தி நாலு, அதுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சா அறுபத்தொம்போது, அப்புறம் பதினாலு. ஏபியில் காற்று அப்படியே நவத்தியோட வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் இந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.